வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகளை மீண்டும் எப்போது திறக்கலாம்? அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முக்கிய ஆலோசனை. கோடை விடுமுறைக்கு பின் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பது தள்ளி வைப்பது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அதிகாரிகளுடன் தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பொதுத் தேர்வு மற்றும் ஆண்டு இறுதித் தேர்வு முடிவடைந்து கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளன. நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பள்ளிகள் திறப்பது குறித்து ஆலோசனையை வழங்கியுள்ளார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தேர்வு முடிவுகளை எப்போது வெளியிடுவது என்பது ஆலோசிக்கப்பட்டது. மேலும் பள்ளி திறப்பு எப்பொழுது என்பதை பற்றி தீவிர ஆலோசனை ஈடுபட்டுள்ளன. ஜூன் 4ஆம் தேதி லோக்சபா தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. அதோடு தமிழ்நாட்டில் பல இடங்களில் கோடை வெயில் அதிகரித்துள்ளன. வெப்ப அலை இந்த ஆண்டு இல்லாத வகையில் உள்ளது. இதனால் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளி திறப்பை தள்ளி வைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டு விடுதிகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமுள்ள பள்ளி கல்லூரி மாணவர்கள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் செயல்படும் விளையாட்டு விடுதிகளில் சேர்வதற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.sdat.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் புதிதாக 3.24 லட்சம் மாணவர்கள் சேர்க்கை. பள்ளிக்கல்வித்துறை தகவல். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் புதிதாக 3,24,000 மாணவ மாணவிகள் சேர்க்கை செய்திருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள், உயர்கல்வியில் சேரும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ரூபாய் 1000 மாதாந்திர ஊக்கத்தொகை இந்த ஆண்டு புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ளது என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. ஜேஇஇ 2ஆம் கட்ட முதன்மை தேர்வு முடிவு வெளியீடு. ஐஐடி மற்றும் என்ஐடிகளில் சேர்க்கை பெறுவதற்கு 92 முதல் 99 வரையிலான ஜேஇஇ மெயின் சதவீதம் சிறந்தது. அமர்வு 2க்கான ஜேஇஇ முதன்மை 2024 முடிவுகள் ஏப்ரல் 25 அன்று jeemain.nta.ac.in அறிவிக்கப்பட்டுள்ளது. யுபிஎஸ்சி தேர்வர்கள் கவனத்திற்கு முக்கிய அறிவிப்பு வெளியீடு. யுபிஎஸ்சி ஆணையத்தின் இந்திய சுரங்க அமைச்சகத்திற்கான உதவி புவி இயற்பியலாளர் பணிக்கான நேர்காணலுக்கான தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.upsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.